நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தற்போது கொளுத்தும் வெயிலின் காரணமாக கடும் புரட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் நீர் தட்டுப்பாடு காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் மசனக்குடியில் பிராணிகளுக்கு குடிநீர் கிடைக்காமல் கூட்டம் கூட்டமாக மாடுகள் உயிரிழந்து வருகின்றன. வெயில் கொளுத்திய நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பலத்த காற்றுடன் ஆலங்கட்டி மழை கொட்டியது. ஊடகத்தினர் பிரஸ் மீடியா என்ற ஸ்டிக்கர்களை வாகனத்தில் ஒட்டிக்கொள்ள அனுமதி அளித்தது சென்னை மாநகர காவல்துறை. ஊடகத்தில் பணியாற்றுபவரின் பெயரில் வாகனம் இருந்தால் மட்டுமே பிரஸ் ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ள அனுமதி காவல்துறை. தமிழ்நாட்டிற்கு தீவிர வெப்ப அலைக்கான ஏழு மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், ஈரோடு, நாமக்கல், தருமபுரி, கரூர் ஆரஞ்சு அலர்ட் ஆகவும், எட்டு மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், சேலம், திருச்சி, திருப்பூர், கோவை, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மஞ்சள் அலர்ட் மாவட்டங்களாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் வெப்ப அலைக்கான எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் அருகே மங்களம் கிராமத்தில் கடந்த ஐந்து வருடமாக குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. பெண்கள், குழந்தைகள் என சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் தண்ணீர் எடுக்க தினமும் ஐந்து கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியுள்ளது. கடந்த ஒரு மாதமாக அதுவும் இல்லை. இங்கே உள்ள அனைவரும் குளிக்கவும் தண்ணீரை விலைக்கு வாங்கும் நிலை உள்ளது. எங்கள் ஊரில் அனைவரும் தினமும் கூலி வேலை செய்து பிழைப்பை நடத்துபவர்கள். விலைக்கு தண்ணீர் வாங்கி எங்களால் வாழ்க்கை நடத்த முடியாது. போராட்டம் செய்தாலும் ஒரு மணி நேரம் கூட நடத்த முடியவில்லை. எங்கள் ஊர் மக்கள் ஏற்கனவே பிழைப்பு நடத்த வெளியூர் சென்று விட்டனர். மீதமுள்ள மக்களை காப்பாற்ற உங்களை நாடியுள்ளோம். மை நாமக்கல் ஆப்பில் தகவல் அனுப்பியும் நாமக்கல் மாவட்ட கலெக்டர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தக்க அதிகாரி கிராமத்து காப்பிடம் பலமுறை சொல்லியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஒரு கிராமமே அழியும் சூழ்நிலை உருவாகி கொண்டுள்ளது என கண்ணீர் மல்க வேண்டுகின்றனர் மல்லசமுத்திர பகுதி மக்கள். அமெரிக்காவில் நியூ ஜெர்சி மாகாணத்தில் தனது ஆறு வயது மகன் குண்டாக இருப்பதாக கூறி அவனை வலுக்கட்டாயமாக உடற்பயிற்சி ஜிம்மில் த்ரெட்மில்லில் ஏற்றி சிறுவனை தந்தை கொடுமைப்படுத்தியுள்ளார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வீடியோ ஆதாரம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிறுவன் உயிரிழந்த நிலையில் அதற்கு முந்தைய நாள் நடந்த இச்சம்பவத்தின் வீடியோ நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. தந்தையே மகனை கொலை செய்ததாக தாய் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் உள்ள வாகனங்களில் நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தால் அபராதம் விதிக்கும் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் முன்பு நடந்த வாகன சோதனையில் விதிகளை மீறி ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்த வாகனங்களுக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.